சாமி வந்து கலங்க போட்டு புளிக்குழம்பு மாதிரி வைங்கம்மான்னு கேட்டாங்க. இப்போ வந்து நான் கலங்கை வந்து கட் பண்ணி பார்க்கையில எல்லாமே வந்து இப்போ கலங்கு வீணாயிட்டு.
வாங்கிட்டு வந்து ரெண்டு மூணு நாள் தான், நாலு மூணு நாலு நாள் தான் இருக்கும். ஆச்சு.
கலங்கெல்லாம் வந்து அவங்க எப்போ தான் கொண்டு வராங்கன்னு தெரியாது சாமி.
ம்.
நம்ம வந்து கலங்கு வாங்கி மறுநாள் மறுநாளே வச்சிடணும், இல்லைன்னா அன்னைக்கே வச்சாதான் அது நல்லாயிருக்கும். அவங்க எப்போ வெட்டினாங்கன்னு நமக்கு தெரியாதுல்ல, வாரக்கணக்கில் வெட்டினாலும் வெட்டி வச்சுருப்பாங்க.
ம்.
அதனால் கலங்கு வீணாக போயிடுச்சு. இப்போ காய் வாங்கிட்டு வந்து சாம்பார் வைக்க போகிறேன். சாமி போய் காய்கறி வாங்கிட்டு வரட்டும், நான் வெங்காயம் தக்காளி வெட்டி பருப்பு வைக்க போகிறேன்.
ம். ம். போதும் போதும்.
முக்கால் டம்ளர் பருப்பு எடுத்துருக்குறேன். இப்போ பருப்பை கழுவிட்டு வேக போட்டுறலாம்.
எதில் வேக போடுற?
பருப்பை அடுப்பில் வச்சுக்கிட்டே வெங்காயம் தக்காளி வெட்டி அதோட பருப்பு கூட வேக போட்டுக்கலாம்.
சரி, நான் போய் காய் வாங்கிட்டு வந்துடவா?
ஆ, நான் பருப்பை வேக போட்டுக்கிறேன்.
ம்.
பருப்பு நல்லா வெந்துடுச்சு. இது கூட வந்து தக்காளி, வெங்காயம், மூணு பூண்டு பல், மூணு நான் ரெண்டு மூணு பூண்டு பல் போட்டுருக்குறேன். நல்லா பருப்பு வந்து வெந்துடுச்சு. நல்லா கொலைய வெந்துட்டு பாருங்கள். சாம்பாருக்கு எப்படி வைக்கிறோமோ அந்த அளவுக்கு வெந்திருக்கு.
மஞ்சள் போடலை, சாம்பாரில் போட்டுக்கலாம்.
இல்லை சாம்பாரில் போட்டுக்கலாம்.
ம்.
இப்போ வந்து இறக்கிட்டு உலைய போட்டுடலாம். அடுப்பில் வைக்கிற பொருள் எதை நம்ம வந்து கையை வச்சு கும்பிட்றோமோ கும்பிடலையோ, ஃபஸ்ட்டில் நம்ம வந்து சமையலுக்கு வந்து நம்ம உலை வைக்கிற பொழுது வந்து பானை கும்பிட்டு தான் வைக்கணும். வச்சுட்டு பானையை எடுத்து கும்பிடணும். அதான் எங்களோட பழக்கம். கிராமத்தில் வந்து நாங்கள் வந்து எதை மறந்தாலும் இந்த உலையை வச்சுட்டு இப்படி வந்து கையை பானையை தொட்டு இப்படி கும்பிடணும். முட்டைக்கோசு பொரியலுக்கு முட்டைக்கோசு வெட்டிக்கிட்டு இருக்கிறேன்.
முட்டைக்கோசை வந்து நல்லா தண்ணியில் வந்து அலசிட்டு வந்து வேக வச்சிடலாம். தண்ணி வந்து ரொம்ப வைக்காதீங்க, அளவோட வைங்க. இந்த அடுப்பில் சாப்பாடு இருக்குது, இந்த அடுப்பில் முட்டைக்கோசு வேக வைக்க போகிறேன். கொஞ்சம் மூடி வச்சிடலாம். இப்போ வந்து கொஞ்சம் வந்து சாம்பாருக்கு புளி ஊற வச்சுக்கலாம். புளியை எப்பொழுதும் பார்த்திங்கன்னா ஓடெல்லாம் இருக்கும், அதனால நம்ம வந்து கழுவிட்டு தான் ஊற வைக்கணும். ஒரு நடை கழுவிட்டாக்கா புளி நல்லா சுத்தமாகிடும். இதை இறக்கி வச்சுருவோமாப்பா, இடிக்குதில்லை.
ம் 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 ம்.
கேட்டுருந்தாங்களா? நீங்கள் வந்து அடுப்புலேயே வச்சு சாப்பாடு வடிக்கிறேன்னு சொன்னீங்களாம். நீங்கள் பயப்படுற நீங்கள் வந்து கீழே வச்சு எதுவும் வந்து உயரமாக இருந்துச்சுனாக்கா அந்த இடத்துல தூக்கி வச்சு வடிச்சுங்க. இது வந்து எனக்கு வந்து பழகி போச்சு. இந்த மாதிரி வந்து இந்த அடுப்போட வந்து இந்த மாதிரி நம்ம வந்து இந்த குண்டானில் வந்து இப்படி வச்சுக்கணும். அணசை அணசை வச்சுக்கிட்டோம்னாக்கா அது நம்மளுக்கு வந்து இது வந்து பயம் இருக்காது. இதுவும் வந்து வழுக்கும், பானையும் வந்து வழுக்கி விடும். எல்லாமே வந்து வழுக்கிற பொருள் தானே மாமி வடிக்கிறாங்களேன்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு இதாக வந்து அதுக்கு ஒரு சேஃப்டியாக இப்படி நம்ம நிற்கணும். அங்கே வந்து விறகு அடுப்பு, அதனால் வந்து அடுப்புல இருந்து வந்து கீழே வச்சு வடிக்குவோம். இது வந்து சிலிண்டருங்கிறதுனால நான் வந்து பழகி போச்சு. நான் வந்து இப்போ வடிக்குவேன், அதெல்லாம் ஒன்றும் பயப்படாமல் வடிச்சிருவேன் நான்.
அவ்வளோதான்.
ம் பயப்பட வேண்டியது இல்லை. முட்டைக்கோசு வேக வச்சுருந்தா இப்போ சட்டி அடுப்பில் போட்டிருக்கிறோம் தாளிச்சிக்கிறதுக்கு.
சாம்பார் தானே இப்போது?
இல்லை இல்லை, இப்போ முட்டைக்கோசு தாளித்து வச்சுட்டு தான் சாம்பார்.
சூடாயிட்டு போடு.
ஆ எண்ணெய் சூடாகிட்டு கடுகு போட்டுக்கிறேன். பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கேரட் நல்லா கழுவிட்டு வெட்டி வச்சுருக்கிறேன். தேங்காய் ரெண்டு வதக்கு வதக்கி அப்படியே முட்டைக்கோசை கொட்டிக்க வேண்டியதுதான். பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கேரட்டு, தேங்காய் எல்லாமே நல்லா வதங்கிட்டு இப்போ வந்து முட்டைக்கோசு சேர்த்துக்கலாம். ஆ ஏற்கனவே உப்பு போட்டுட்டேன். கிண்டி விட்டுக்கலாம். நம்மளோட மாமி மசாலா சாம்பார் பொடியை வச்சு தான் நான் சாம்பார் செய்ய போகிறேன். உங்களுக்கும் வேணும்னாக்கா கீழே நம்பர் வரும், அதை ஃபோன் பண்ணுங்கள், உடனே நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக சாம்பார் பொடி கொட்டிக்கலாம், தேவையான பொடி. அது கூட பருப்பு, வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாம் வந்து வேக வச்சு வச்சு தக்காளி, பூண்டு, வெங்காயம், பருப்பு எல்லாமே வேக வச்சு கடைஞ்சி வச்சுருக்கிறேன். இந்த பாருங்க, நல்லா வந்து வெந்துடுச்சு பருப்பு. சாந்த இந்தோட சா மாமி மசாலா சாந்தோட சேர்த்துக்கலாம். சாம்பார் தாளிக்கிறதுக்கு அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். என்ன சூ
ம்.
பச்சை மிளகாய், கருவேப்பிலை, சாம்பார் தாளிச்சிட்டேன். கொதி இப்போ வந்து மூடி வச்சிடலாம். சாம்பார் கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ காய்கறி போட்டுக்கலாம்.
மாங்காவும் பூ போட்டுருதா?
இல்லை, லேட்டாக தான் போடணும். காய்கறி எல்லாம் போட்டுட்டேன். கிண்டி விட்டு மூடி வச்சுக்கலாம்.
உருளைக்கிழங்கு போட்டியா?
ஆ, உருளைக்கிழங்கு போட்டுட்டேன். இந்த பாருங்க, காய்கறியெல்லாம் ஒரு முக்கால் வேக்காடு வந்துட்டு அதுக்கு பிறகு தான் நம்ம மாங்காய் போடணும். மாங்காய் போ ஃபஸ்ட்லேயே காய்கறியோடு போட்டோம்னாக்கா ரொம்ப மாங்காய் வந்து குழைவாக வெந்துடும். அதனால் இப்போ தான் வந்து மாங்காய் போட போகிறேன். நல்லா கழுவிட்டு ரெண்டு நாடம் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ மாங்காய் போட்டுடலாம். சாம்பார் பாருங்கள், நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து அதுக்கு சேர்க்க வேண்டிய சாமான் வந்து பெருங்காயம்.
ம்.
இப்போ வந்து பெருங்காய தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தேங்காய் கொஞ்சம் அரைச்சி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா குழம்ப வந்து கலந்து விட்டுறலாம். பாருங்கள், சூப்பரான சாம்பாராக இருக்குது. நான் வச்சுருக்கிற சாம்பாரை சாப்பிடுங்க. நான் வச்சது மாதிரியே சாம்பார் வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமாண்டில் சொல்லுங்கள். மாமி எப்படி வைக்கிறேன்னு. இப்போ வந்து கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம்.
ம்.
நான் எப்படி சாம்பார் எடுக்கிறேனோ அதே மாதிரி நீங்களும் வீடியோவில் பார்ப்பீங்க. பார்த்துட்டு அதே மாதிரி என்னாட்டமே சாம்பார் வைங்க. சாம்பார் வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு அதோட டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். சாப்பாடெல்லாம் ரெடி ஆகிட்டு முட்டைக்கோசு பொரியல். இந்த பாருங்கள், முட்டைக்கோசு பொரியல் செஞ்சுருக்கிறேன். சாம்பார் செஞ்சு சாம்பார் செஞ்சுருக்கிறேன்.
ம்.
பாருங்க, சாப்பாடும் செஞ்சுட்டேன். சாமியெல்லாம் இப்போ சாப்பிட போகிறாங்க.